வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் மாபெரும் போராட்டம். முத்தையன்கட்டு சம்பவம் குறித்து பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கருத்து. ஆன்லைன் பாதுகாப்பு சட்ட திருத்தம் கருத்துக்களை சமர்ப்பிக்க பொதுமக்களுக்கு அழைப்பு. 37வது போலீஸ் மாதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம். சிறைச்சாலை வைத்தியசாலையின் முன்னாள் பிரதி பணிப்பாளர் அதிரடியாக கைது. இனி தொடர்வது விரிவான செய்திகள். அனைத்து பல்கலைக்கழக பிக்கு மாணவர் ஒன்றியம் கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்றை நடத்தியுள்ளது. புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தே குறித்த போராட்டம் இன்றைய தினம் பத்திரமுல்லையில் அமைந்துள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக நடத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக நீதியான விசாரணை இடம்பெற்று வருகிறது. தவறு செய்தால் யார் என்றாலும் அவர்களை நீதியின் முன் நிறுத்துவது எமது பொறுப்பாகும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று பழைய கச்சேரி மண்டபத்தில் அபிவிருத்தி குழு தலைவர் அமைச்சர் சுனில் கேந்துநேத்தி தலைமையில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தில் ஊடகவியலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும் அவர்கள் அனுமதியின்றி உள்ளே நுழைந்தது. இருந்த போதிலும் அந்த முகாமுக்குள் உள்நுழைந்த சம்பவம் தொடர்பில் 3 இராணுவ வீரர்களை கைது செய்யப்பட்டதோடு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அங்கு இரும்பு திருடப்பட்டதாக தெரிய வந்ததோடு இது தொடர்பில் இராணுவத்தினர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இரும்பு கடத்தலில் 3 இராணுவத்தினர் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் நிமித்தம் 3 இராணுவத்தினரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அதேவேளை நியாயமான விசாரணை இடம்பெற்று வருகிறது. இதை மக்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். எனவே தவறு செய்தால் யாரென்றாலும் அவர்களை நீதியின் முன் நிறுத்துவது எமது பொறுப்பாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டு 9ஆம் இலக்க நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தில் முன்மொழியப்பட்ட திருத்தங்கள் குறித்த அவதானிப்புகள், கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை சமர்ப்பிக்குமாறு உள்ளூர் மற்றும் சர்வதேச ஊடகங்கள் உட்பட பொதுமக்களை நீதி அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. ஜூலை 31, 2024 அன்று வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள சட்டம் மற்றும் திருத்தங்களை மறு ஆய்வு செய்ய பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஒரு குழுவை நியமித்த அமைச்சரவையின் முடிவை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இறுதி பரிந்துரைகளை செய்வதற்கு முன்னர் பொதுமக்களிடம் ஆலோசனைகள் பெறுவது இந்த குழுவின் பணியாகும். அறிவிப்பு வெளியிடப்பட்ட நாளான இன்று முதல் ஒரு மாதத்துக்குள் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க முடியும். மூத்த துணை போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை புதிய போலீஸ் மா அதிபராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். அவருக்கான நியமன கடிதம் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் நந்திக சனத் குமாநாயக்கவால் பிரியந்த வீரசூரியவிடம் புதன்கிழமை பிற்பகல் வழங்கப்பட்டது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பின் 61E(b) பிரிவின்படி அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுடன் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி 37வது போலீஸ் மா அதிபராக வழக்கறிஞர் பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார்.
மேலும் உயர் பதவியை ஏற்பதற்கு முன்னர் போலீஸ் கான்ஸ்டபிள், துணை போலீஸ் மா அதிபர் மற்றும் உதவி போலீஸ் மா அதிபர் ஆகிய மூன்று முக்கிய பதவிகளிலும் முன்னேறிய முதல் போலீஸ் மா அதிபர் இவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலை வைத்தியசாலையின் முன்னாள் பிரதிப்பணிப்பாளர் கேமந்த ரணசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்று லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு கைதியொருவரை மாற்றுவதற்காக லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெறப்பட்ட பணத்தை திருப்பித் தராமல் வெற்று காசோலைகளை வழங்கி பொதுமக்களிடம் 140 மில்லியன் ரூபாயை மோசடி செய்த திருமணமான தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களில் ஒருவர் வவுனியா பொது மருத்துவமனையில் மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் என போலீசார் தெரிவித்தனர். வணிக நோக்கங்களுக்காக கூறி பொதுமக்களிடம் பணத்தை மோசடி செய்ததாக குற்றப்புலனாய்வுத்துறையின் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு 2க்கு கிடைத்த புகாரை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் 47 முதல் 49 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் வவுனியாவின் பண்டாரை குளத்தில் வசிப்பவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளமான நாடு அழகான வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்கும் நோக்கமாக கொண்டு அரசாங்கத்தால் முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்ற கிளீன் ஸ்ரீலங்கா என்ற எண்ணக்கருவை வடமாகாணத்தில் ஊக்குவிக்கும் யாழ்ப்பாண மாவட்ட திட்டம் இன்று நல்லூர் கந்தசாமி ஆலய வருடாந்த மகோற்சவத்துடன் இணைந்ததாக ஆரம்பிக்கப்பட்டது. மனப்பூர்வமாக யாழ்ப்பாணத்துக்கு கிளீன் வொயேஜ் ஆஃப் யூனிட்டி என்ற துணைப்பொருளின் கீழ் இன்று முதல் ஆகஸ்ட் 20 வரை நடைபெறும் நிகழ்ச்சி திட்டத்தின் கவர்ச்சிகரமான பிரவேசமாக இன்று காலை 6:40 மணிக்கு கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரை பயணத்தை தொடங்கிய யாழ்தேவி ரயில் பயணத்தின் போது ஊக்குவிப்பு திட்டம் ஒன்று செயற்படுத்தப்பட்டது. அதன் ஆரம்ப நிகழ்வு இன்று காலை கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தில் நடைபெற்றுள்ளது.